தமிழ் படைப்பாளி சங்கத்துக்கு கேமரா கொடுக்காம தமிழ்நாட்டில் எந்த யூனிட் இருக்க முடியாது. கிழிச்சிடுவேன், கொளுத்திடுவேன். டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்த பிரதமர் மோடி அவர்களே, ஒருத்தன் கள்ள நோட்டு அடிக்கிறான் பல கோடி, கண்ட்ரோல் பண்ணுவீங்கல்ல? ஏன்டா அவன் பேண்ட் போட்டா அவன் பேண்ட்டை நான் ஏன்டா ஜிப்பு போடணும்? அவன் வேட்டியை வந்து அவன் வேட்டியை நான் ஏன்டா இது பண்ணி நான் இடிச்சல புடிச்சு கட்டணும்?
நாங்களாம் சிஸ்டத்தில் அந்த படையெடுக்கிறதுக்கே போறதுக்கு கஷ்டப்படுறோம். நாங்க எங்களை சில்சில பணம் போடுறோம். சிசில பணம் போட்டாலும் கோட்டீஸ்வரன் யாரு? அரசியல்வாதி.
சும்மா பேசக்கூடாது. சினிமாக்கு
தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர்றதே கஷ்டமா இருக்கு. அவன் சொத்து சுண்ணாம்பாக்கிட்டு இருக்கான். ஒரு கமர்ஷியல் படம் கொடுக்கறதே கஷ்டமா இருக்கு. நான் என்ன பாருங்க, இவர்கிட்ட செல்லமணிட்ட சொன்னோன்னு ஜிஎஸ்டின்னு ஒரு வரியாம், இருபது பர்சன்ட் அதுக்கு போடுவாங்களாம், மேல ஒரு எட்டாம், அப்ப இருபத்தெட்டு பர்சன்ட் டாக்ஸ். இந்தியா முழுவதும் யூனிஃபார்ம். நான் கேட்கிறேன், இந்தியா முழுவதும் யூனிஃபார்ம் திங்க் பண்றீங்களே, இன்னைக்கு இது நான் எந்த அரசியலும் பேசல, இந்த அரசியல் பேசியே தீருவேன். என்னன்னா, ஏன் எங்களுடைய வரியா எங்களுக்கு போடக்கூடிய வலியா? பேரரசு அவர்களுடைய எல்லாத்தையும் பாராட்டிட்டேன், பாட்டுலேருந்து இதுலேருந்து. இப்போ நான் தலைப்பு மாறுறேன். இதை நீங்கள் பாரதி ராஜா அவர்கள் வந்து முன்னாடி நான் முன்மொழிந்து இதை நான் வச்சுட்டு போறதுக்கு காரணம், இண்டஸ்ட்ரி இல்லைன்னா நாங்கள் இல்லை. நீங்கள் எங்களை கூப்பிட்டதே நாங்கள் வாழ்ந்துட்டோம். நாங்கள் வாழ்ந்த காலம் போக அடுத்து இருக்கும் அடுத்த தலைமுறையும் வாழ வேண்டும், சினிமா வாழ வேண்டும். எங்களுக்கு சோறு போட்டது சினிமா, எங்களை அடையாளம் காமிச்சது சினிமா. அதனால இந்த சினிமா இன்னைக்கு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இவ்வளவு பர்சன்ட் டாக்ஸ் எல்லாம் தாங்காது. இந்தி படத்துக்கும் தமிழ் படத்துக்கும் ஒரே கதியா? இந்தி படத்தோட பட்ஜெட் என்ன, தமிழ் படத்தோட பட்ஜெட் என்ன? ஏன் இந்தி படத்துக்கு அத்தனை கோடி பேங்க்ல கடன் தருவான், தமிழ் படத்துக்கு வாங்கி தரீங்களா? இந்தியா முழுவதும் யூனி நீங்க யூனிஃபார்மா நீங்க வந்து ஜிஎஸ்டி போடுறீங்களா, வாங்கி தருவீங்களா? சார், காப்பி ரைட் ஆக்ட்னு ஒன்று இருக்கியா, திருட்டு விசிடி. அந்த காப்பி ரைட் ஆக்ட்ல எந்த போலீஸ் ஸ்டேஷன்லயாவது ஏயா நாளைக்கு நான் கேட்கிறேன், ஒரு ஒரே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு மாதிரி ஒரு வேற ஒரு நோட்டை ஒரு நாங்க அத்தனை நோட்டை அடிக்கிறோம். டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்த பிரதமர் மோடி அவர்களே, ஒருத்தன் கள்ள நோட்டு அடிக்கிறான் பல கோடி, கண்ட்ரோல் பண்ணுவீங்கல்ல? அப்ப எங்க வீட்டு ரத்தம், எங்களோட உழைப்பு, நாங்க படம் எடுத்தா திருடான அதை தட்டி கேட்க முடியாது. ஏன்? அது மட்டும் உங்களுடைய பொருளாதாரம். யோ, சினிமா தாயா எங்க ஆதாரம், சினிமா தாயா எங்க பூவா, ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இன்னொன்னு, சேவை வரியா, சர்வீஸ் டாக்ஸ், டாக்ஸ் முப்பது பர்சன்ட், சர்சார்ஜ் மூணு பர்சன்ட், முப்பத்தி மூணு. இதுல சேவை வரி பதினஞ்சு.
அதை கூட்டினா நாற்பத்தெட்டு ஐம்பது பர்சன்ட். அதுக்கு மேல ஏதாவது நீங்க வந்து ஒரு இடம் வாங்கணும்னா அதுக்கு முத்திரைத்தாள், அதுக்கு வரி. சம்பாதிக்கிறதுல அறுபத்தஞ்சு பர்சன்ட கவர்மெண்ட்டுக்கு கட்டிடணும். மீதி தான் எடுத்துட்டு போகணும்னா எவன் காட்டுவான் கணக்கு? எவனுக்கு காட்ட கணக்கு காட்டணும்னு தோணும்? யோசிங்க. ஏன் வெளிநாட்டில் கொண்டு போய் கருப்பு பணம்? நாங்களாம் சுவிட்சர்லாந்துல அந்த படையெடுக்கிறதுக்கே போறதுக்கு கஷ்டப்படுறோம். நாங்க எங்களை சிவிசில பணம் போடுறோம். சிசில பணம் போட்டாலும் கோட்டீஸ்வரன் யாரு? அரசியல்வாதி, அரசியல் கட்சி தலைவன். சார், வயிறு எரிஞ்சு சொல்றேன் சார், நான் அத்தனை அவ்வளவு கோடிக்கு எனக்கு கஷ்டப்படுறேன். ஆனா ஒரு தவறான இடத்துக்கு போய் அரசியலை சம்பாதிக்கணும்னா இப்ப இருந்த சூழ்நிலை நான் நூறு கோடி கூட எனக்கு தரேன்னு சொன்னாங்க. கொள்கையை விட்டு போகலையா? கொள்கைக்காக நிற்கிறேன், லட்சியத்துக்காக வாழறேன், லட்சியத்துக்காக போகல. இன்னொன்று, இதுக்காகலாம் நீ ரொம்ப நல்லவன், நீ ரொம்ப வல்லவன், புத்தன், இதெல்லாம் நீங்கள்லாம் தூக்க மாட்டீங்க, ஒன்றும் செய்ய மாட்டீங்க, அதெல்லாம் எனக்கு க்ளீனாக தெரியும். உங்களுக்கு வேஷம் போடணும், உங்களுக்கு நல்லவனாக இருக்கவே கூடாது, போல்டெல்லாம் பேசக்கூடாது. நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே அரசியல் பேசினவன். அண்ணன் பாரதி ராஜாவுக்கு தெரியும், பாக்யராஜா அவர்களும் தெரியும். அன்னைக்கெல்லாம் யாராவது பேச முடியுமா? பேசியிருக்கிறேன். மூணு முதலமைச்சர் எடுத்து போராடி இருக்கிறேன். ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக மாநில சிறுசேமிப்பு துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கேன். அதெல்லாம் என்ன பதவின்னு கேட்பீங்க, அது வேற விஷயம். நாட்டில் கவுன்சிலர் பதவியை ராஜினாமா பண்ண இந்த நாட்டில் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக மாநில சிறுசேமிப்பு துணைத் தலைவர் பதவி, மந்திரி பதவிக்கு நிகரான பதவியை ராஜினாமா பண்ணுவேன் டி ராஜேந்தர். ஈழத்தமிழருக்கு துரோகம் பண்ண காங்கிரசோடு கூட்டணி வைத்த திமுகவோடு கூட்டணி சேர மாட்டேன்னு இன்ன வரைக்கும் கஷ்டப்படுறவன் டி ராஜேந்தர். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வித்தியாசமான எம்எல்ஏ, கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரர் என்று அன்றைய முதல்வராக இருந்த கலைஞரிடத்தில் பேர் வாங்கின டி ராஜேந்தர். எந்த பிரச்சனையை கொடுத்து பேசினாலும் தம்பி பார அண்ணன் பாரதி ராஜா சொல்லி இதை பேசு என்று சொன்னால், தமிழ் படைப்பாளி சங்கம் உருவாக்கிய போது பெடரேஷன்ல தான் இருப்பேன், தொழிலாளர் மீறி வரல. ஆனா படைப்பாளி உருவாக்கிட்ட தமிழ்நாட்டை தமிழ் படைப்பாளி சங்கத்துக்கு அன்னைக்கு கேமரா கொடுக்கல. நான் எம்எல்ஏ, கலைஞர் முதல்வர். தமிழ் படைப்பாளி சங்கத்துக்கு கேமரா கொடுக்காம தமிழ்நாட்டில் எந்த யூனிட் இருக்க முடியாது. கிழிச்சிடுவேன், கொளுத்திடுவேன். பேசனா இல்லையா செல்லமணி சொல்லட்டும். இனி பேசலடா தம்பி, நீ அன்னைக்கு எம்எல்ஏ இருந்து தமிழ் சினிமாக்கா பேசலன்னு பாரதி ராஜா இந்த மேடையில சொல்லட்டும். இறங்கி போறேன், இறங்கி போறேன். ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக அப்படி போராடினவன் இங்க போராடுறவனே வேணாம்.
போராடுறோம் இன்னைக்கு நாட்டுக்கு வேணாம், உண்மையை சொல்றவன் வேணாம், உரைக்க சொல்றவன் வேணாம், அந்த நிலைமை போயிட்டு இருக்கு. போகட்டும், பேச வேண்டிய விஷயத்தை இந்த நேரத்தில் பேசணுங்கிறதுனால பேசுறேன். அதனால் இந்த ஜிஎஸ்டி வரி எங்களை பாதிக்கும். அதுல வந்து டிடிஎஸ் ஒண்ணு, அதாவது வேற ஒருத்தன் வேலை செய்வானா அவனுக்கு டிடிஎஸ் பிடிச்சி நாம கட்டுமா? ஏன்டா அவன் பேண்ட் போட்டா அவன் பேண்ட்டை நான் ஏன்டா ஜிப்பு போடணும்? அவன் வேட்டியை வந்து அவன் வேட்டியை நான் ஏன்டா இது பண்ணி நான் இடிச்சல பிடிச்சி கட்டணும்? என்னையா சேவை வரி எங்களுக்கு சினிமாக்காரங்க போடக்கூடாது. இங்க விஷால எழுந்துச்சு போயிட்டாரு, செல்லமணியை வச்சுட்டு சொல்ற, பாரதி ராஜா அவர்களை வச்சுட்டு சொல்ற, இந்த ஜிஎஸ்டி வரியெல்லாம் வந்தா பெரிய படம் தான் வாழும், பெரிய திமிங்கலம் தான் வாழும். இருநூத்தி ஐம்பத்தாறு ரூபா டிக்கெட் எல்லாம் கொடுத்து சாதாரண படத்தை பார்க்க முடியாது. இது ஒரு தமிழ் படத்தை, தெலுங்கு படத்தை, கன்னட படத்தை, மலையாள படத்தை, பிராந்திய படங்களை, மாநில அளவுல உள்ள படங்களை சீரழிக்க, சின்ன பின்னமாக்க செய்யக்கூடிய சதி திட்டம் இந்த ஜிஎஸ்டி எல்லாம். தனிப்பட்ட முறையில் திரையுலகம் எதுக்கணும், ஒன்று கூடியதுங்க. என்னத்தை எதுக்க போறாங்க அது வேற விஷயம், ஆனா எதுக்கணும். இதுல வந்து டிடிஎஸ் அடுத்தவன படத்தை கட்டணும். இதெல்லாம் டோட்டலா சினிமா. எங்களுக்கு சேவை வரி போடுறீங்களே, அரசியல் கட்சி தலைமை தலைவர் சேவை தானே பண்றான், அவங்களுக்கு போடு சேவை வரி. எவ்வளவு கோடி சம்பாதிச்சிருப்பாங்க? சரி வந்துட்டேன், மீடியாவுக்கு ஏதாவது தீனி போடணும்ல, அதனால தான் போட்டேன். போட்டது போருன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே வேணாம். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix media private limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.